ஏழை சின்னதர, இங்க பாரு, இந்த மாதிரி நீ விட்டுக்கிட்டு இருந்த உன் அம்மாக்காரி உன்னை நடு ரோட்ல தான் நிறுத்துவா பாத்துக்கோ. இந்த பஞ்சு பட்டி உன்னை கோழி முட்டி உங்க அம்மா கிட்ட சண்டை போட வைக்கான்னு நினைக்காத. நான் சொல்லுறதை கேளு, இப்பவுமே போயிட்டு உன் அம்மா கிட்ட கேளு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பஞ்சுபட்டி, நீங்க வேற ஏன் சண்டையை பெரிசாக்கணும்னு பாக்கீங்க? வேண்டாம், விட்டுருங்க. எங்க வாங்க, நம்ம வேற எங்கேயாச்சும் போயிட்டு வாடகைக்கே இருந்துக்கலாம். வாங்க, குழந்தை பிறக்கிற நேரத்துல எதுக்கு நம்ம சண்டை போடுவானே?
சின்ன பொண்ணே, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சரியா? நீங்க இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறதுனாலதான் உன் மாமியாரு உன்னை ஏமாத்தி இந்த நடு ரோட்ல நிறுத்தி வச்சிருக்கா. ஆமா சின்னதுரை, நீ இதை இப்படியே விட்டேன்னு வச்சுக்கோ, கடைசியில உன் குழந்தைக்கு எதுவுமே இல்லாம பண்ணிடுவா அந்த நாத்து. ஆமா, பார்த்து இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஏக்கோ வேண்டாங்க்கா, பிரச்சனை வேண்டாம். எங்க வாங்க போவோம்.
சின்ன பொண்ணே, அமைதியா இருன்னா அமைதியா இரு. இப்போ போயிட்டு எங்க அம்மா கிட்ட கேட்டே ஆகணும். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? அவளே தான் வந்து கேஸ வாபஸ் வாங்கு, நான் வீட்டை எழுதி தரேன், அந்த வீட்டுல போயிட்டு இருங்க அப்படின்னு சொன்னான். இப்போ என்னென்ன பண்ணி வச்சிருக்கா பாரு. இன்னைக்கு போயிட்டு அவகிட்ட கேட்டே ஆகணும். சின்ன பொண்ணே வா, என் கூட இப்ப வருவியா மாட்டியா? நான் சொல்றது கேப்பியா மாட்டியா?
அப்படி சொல்லுங்க அண்ணே சின்னதுரை என்ன, இதுதான் சரியான முடிவு. வாங்க எல்லாருமா போயிட்டு கேட்போம். அப்பதான் உங்க அம்மைக்கு புத்தி வரும். புத்தியில உரைக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டாதான் உங்க அம்மைக்கு கொழுப்படங்கும் பாத்துக்கோங்க. சி, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? மாசமா இருக்க மருமகனு கூட பார்க்காம வீட்டை விட்டு விரட்டி இருக்கா. அவ பொண்ணு ஜெயில இருந்து எடுத்துட்டு வரணும்னு போய் சொல்லி ஏமாத்திருக்கா. இன்னைக்கு வாங்க, அவளை சும்மா விடக்கூடாது சொல்லிட்டேன்.
என்னங்க வேண்டான்னு சொல்றல, கேளுங்க.
சின்ன பண்ணி, இந்த பஞ்சு பட்டி சொல்றது கேப்பியா மாட்டியா? வா போவோம்னு சொன்னேன். இது இன்னைக்கு அந்த செல்லத்தாய் அம்மாவை சும்மா விடக்கூடாது பத்துக்கோங்க. நல்லா நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும், அப்பந்தான் அவளுக்குலாம் புத்தி வரும். என்ன சொல்றீங்க அத்தை? நான் சொல்றது கரெக்டு தான் மருமவளே. வா மருமவளே. ஏண்டி செல்லத்தாயி, வெளியே வாடி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா? உள்ள முட்டை உரிச்சுக்கிட்டு இருக்கியோ? வெளியே வாடி, கூறுகிட்ட வலை. எவடி அது என்னைய பேர் சொல்லி கூப்பிடுறது? இதோ வார இருடி. ஹம், நீங்க தானா? என்ன வேணும்?
இங்க பாரு கிழவி.
ஓஹோ, சொல்லி கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்திருக்காளா உன் பொண்டாட்டி? இப்பதானே தெரியுது. எம்மாயில இருந்து போய் செல்லத்தாயில இருந்து போய் இப்ப கிளவி வரைக்கும் வந்துட்டா உனக்கு. ஏலே இங்க பாருல, நான் போட்ட பிச்சையில வாழ்றவ நீ, சரியா? என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கா மாதிரி இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருங்க. என் வீட்டு வாசல்ல வந்து எதுக்குல நிக்கீங்க எல்லாரும்?
இங்க பாரு, உன் வீட்டு வாசல்ல ஒண்ணு இங்க வந்து யாரும் நிக்கல.
என்னல?
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? நீ என்ன பண்ணாலும் வாயை மூடிக்கிட்டு போயிருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆ, அன்னைக்கு போனானா அது வேற சூழ்நிலை. இன்னைக்கு உன்னை கழுத்து புடிச்சு வெளியே தள்ளிட்டு இந்த ரூம்ல என்னால இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. போய் கோர்ட்ல கேஸ் போட முடியுமா போட்டுக்கோ. ஆனா நான் அப்படி பண்றவன் இல்ல. சரி நானும் போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்து பார்த்தா, இல்ல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
ஓஹோ, நானா கதை. உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்திருக்கா எல்லாத்தையும். இப்போ இங்க வந்து நீலி கண்ணீர் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காளோ? ஏண்டி வெக்கமா இல்லையாடி உனக்கு? உழைச்சி சம்பாதிச்சு திங்கணும்னு சொல்லிக்கிட்டு இல்லாம அடுத்தவன் சொத்தை புடுங்கி திங்கணும்னு வந்திருக்கியே, வெக்கமா இல்ல? இதை கேட்கறதுக்கு மூணு பேர் கூட வர வந்துட்டு இருக்காளுங்க. இவளுங்களுக்கும் வெக்கம்ன்றது இல்ல போல. வாய மூடு செல்ல தாயி. என் வீட்டு வாசல்ல வந்து கடந்து கொஞ்சோண்டு அவங்க இருக்கிற அட்ரஸ சொல்லு அட்ரஸ சொல்லுன்னு சொல்லிட்டு என் காலில் விழுந்து கெஞ்சாத குறைய கெஞ்சி வாங்கிட்டு போனவ தாண்டி நீ. இன்னைக்கு அந்த பிள்ளைங்களை ஏமாத்தி கூட்டிக்கிட்டு வந்தீங்க, நடு ரோட்ல நிற்க வச்சு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்ப, நாங்க சும்மா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? இங்க பாரு, என் வீட்டு விஷயத்துல தலையிடாதன்னு உனக்கு ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். பஞ்சு கிளவி வெளியே போடி நாயே. யாரடி பார்த்து நாய்ங்கிற? இங்க பாரு சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு வாட்டி என் மாமியார மரியாதை இல்லாம பேசின உன் வாய ரெண்டையும் தச்சி கடல்ல தூக்கி போட்டுட்டு வந்துருவோம் பாத்துக்கோ. ஆமா ஆமா, இவை வந்து என் கைய காலை கட்டி வாயை தைக்கிற வரைக்கும் என் கைய என்ன புளியங்காவா பறிச்சுக்கிட்டு இருக்கும்? போடி குட்டச்சி, நல்லா சோத்து முட்டைய தின்னு தின்னு ஊதி போயிருக்கா.
ஏக்கோ ஒரு நிமிஷம் இந்த சைடு வாங்கக்கா, இவகிட்ட எல்லாம் மனுஷ பேச முடியாது.
இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு என்கிட்ட வந்து ஒத்தையில இருக்கிறவ கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, இல்ல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
இங்க பாரு, எனக்கு எழுதி கொடுத்த மாதிரி என் வீட்டை இப்ப நீ சரி பண்ணி தார, இல்லைன்னு வச்சுக்கோ திரும்பியும் நான் உன் முகமல போய் கேஸ் கொடுத்துட்டு வருவேன்.
ஆஹா, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா? இவரு நினைச்சபடி எல்லாம் போயிட்டு கேஸ் கொடுக்கறக்கு இங்க மாமா வீடு தானே போயிட்டு இவருக்கு ஸ்டேஷன்ல இருக்காங்க. உன் மாமனார் தானே அது கடை வச்சிருக்காரு, போலீஸ் கடை. போலாம் வெண்ண பயலே, நீதால மொத்த கேஸையும் முடிச்சுக்கிறேன்ட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்திருக்க. படிச்சவன் தானே, ஒழுங்கா படிச்சு பார்த்து கையெழுத்து போட மாட்டியா?
எடி கிளவி.
ஆடாச்சை வாய மூடு. பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு முன்னாடியே பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே போனவன் தானே நீ. நீ பார்த்து என் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கியா? ஏதோ பாவம் போனா போதும் போனா போதுன்னு சொல்லிக்கிட்டு நானும் விட்டு வச்சிருந்தா பேசுற வாய பத்தியே இவனுக்கு. இங்க பாரு, இப்ப சொல்றேன், இது என் வீடு, என் புருஷன் சம்பாதிச்ச சொத்து. இங்க யார் இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். எல்லாரும் வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன்.
எம்மா எம்மா,
நான் பெத்த ஆசை மவள, நான் இங்கதான் இருக்கேன், வா.
என்ன எம்மா, எல்லாரும் ஊரே திரண்டு வந்து நிக்கா மாதிரி இருக்கு. கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுருக்க போல. என்ன கூட்டு சேர்ந்துட்டியோ?
வாய மூடிடி, நான் பெத்த கூறு கெட்டவளே. இவனுக்கு நம்ம வீடு எழுதி கொடுத்தோம்ல, அது சரியில்லையா, அதனால அவனுக்கு சரி பண்ணி கொடுக்கணுமா நம்மளே.
அதானே, விளைய வைக்கிறது ஒருத்தன், விரல் சுப்புறது இன்னொருத்தனா. அந்த கதையால இருக்கு இவங்க சொல்றது. இவனுக்கு நம்மளையே எல்லாத்தையும் செஞ்சும் கொடுக்கணும், வீடையும் கட்டியே கொடுக்கணும். நிலத்தை தான் எழுதி வைப்பாங்க, வீட்டை கட்டுற வேலையை இவன் தான் பார்க்கணும். ஆமா, முதல்ல இங்க இருந்து கிளம்ப சொல்லு எல்லா நாய்களையும். வந்துட்டாளுங்க.
அதை தாண்டி நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சூடு சொரணை இருக்கிறவளுங்களா இருந்தா உடனே கிளம்புவாளுங்க. இவளுங்களுக்கு தான் அது எதுவுமே இல்லையே, அப்ப எப்படி கிளம்புவாளுங்க? இங்க பாருல, இப்ப நீ கிளம்பலன்னு வச்சுக்கோ, போலீஸுக்கு போனை பண்ணி தனியா இருக்கிறவங்க கிட்ட வந்து பிரச்சனை பண்றீங்கன்ட்டு உங்க எல்லாரு மேலேயே கேஸை போட்டு உள்ள தள்ளி விடாம பாத்துக்கோ. ஆமா.
ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. எண்ணி ஆறு மாசத்துல அந்த வீட்டை கட்டி அந்த வீட்டுல பால் காய்ப்பு நடத்தி நான் அந்த வீட்டுல குடியேறி போல என் பேரு சின்னதுரை இல்ல. அதே மாதிரி சொல்றேன் கேட்டுக்கோ. உன் பொண்ணை நம்பி நீ நடு ரோட்ல வந்து நிப்ப. அன்னைக்கு என் கிட்ட வந்து நின்னாலும் நான் உன்னை சேர்த்துக்க மாட்டேன். இத நல்லா நினப்புல வச்சுக்கோ.
அட போல போல கூறு கெட்டவனே. ஹம் நாயால நான் ரோட்ல நிக்கிறேன். என் மொவ இருக்கா எனக்கு தங்க மொவ, அவையால என்ன ஏமாத்த போறான்? நீ தான் உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு போனியே, அப்புறம் என்ன?
பார்க்க தானே போறோம் யாரு யாரை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. சின்ன பொண்ணே, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா தேவையில்லாம? வா, நாம போயிட்டு நம்ம வேலைய பார்ப்போம். கண்ட நாய்கிட்ட எல்லாம் பேசி ஒன்னும் ஆக போறது இல்லை இன்னைக்கு. நீ அப்பமே சொன்ன இவளுங்களை நம்பாத நம்பாதன்னு, நம்மளுக்குன்னு ஒரு சேமிப்பு வேணும்ட்டு. உன் பேச்சை கேட்காம தான் இந்த நிலைமையில வந்து நின்னு இருக்கோம். நாம பாத்துக்கலாம் வா.
ஏ பஞ்சு கிழவி, இப்பயாச்சும் சொல்லுறதை கேளு. இங்க வந்து என் கூட நில்லு, இல்ல அவளுங்க கூட போன கடைசியில உன்னையும் என்னை கழுவிட்ட மாதிரி கழுவி தள்ளிடுவாளுங்க பாத்துக்கோ. அதை நான் பாத்துக்கிறேன்டி தெரு நாயே, தெரு நாய்க்கு பிறந்த தெரு நாயே. ரெண்டு நாய்ங்களும் எப்படியாச்சும் நாசமா போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? ஆமா, என் மரும ஒன்னும் உன்ன மாதிரி இல்ல, என்ன தண்ணி தெளிச்சு விடுறதுக்கு. ம்ம். இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்லிட்டு போறேன் கேட்டுக்கோ. மாசமா இருக்க பொண்ணை இப்படி வீட்டை விட்டு துரத்துறியே, உன் மனசுல நல்லா கேட்டுக்கோ சரியா? நான் சொல்றது, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, அவளும் வீட்டுல இருந்து துரத்தி விட்டு உன் வீட்டுல வந்து கடக்கும் போதுதான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லிட்டு. நல்லாவே இருக்க மாட்டேங்குது ரெண்டு பேரும். ஆமா, பெரிய இவ சாபம் கொடுத்துட்டு போறாளாம். ஆமா. ஏட்டி என் தங்க மொவல, என் செல்ல மொவல, ஏண்டி ஏமாக்கா ஏன் ஒரு மாதிரி கிடக்கா? இவளுங்க பேசுனதுக்கா நீ சோகமா கிடக்கா? இவளுங்க கிடக்காதுங்க, ஒண்ணுத்துக்கு ஆகாதுங்க சில்லற பசங்க. இவளுங்க பேசுனதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத டி.
ஏம்மா அதுக்கு இல்லம்மா, என் புருஷன் அவங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டான்.
மக்கா என்ன சொல்ற மக்கா?
ஆமாம்மா, எனக்கு என்ன பண்ணன்னு தெரியாம தான் நான் இங்க வந்தேன். ஆனா இங்க வந்தா இவ்வளவு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. சரி அதையே சொன்னா நீயும் சங்கடப்படுவியன்னு தான் நான் சொல்லாம இருந்தேன். இப்ப என்ன பண்ணனே எனக்கே தெரியல.
இப்ப என்னடி பண்றது?
அதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல, அவனே தேடி நாலு நாள்ல வருவான், பாப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
சரி சரி வா.
என்னங்க இனிமே நம்ம என்னங்க பண்றது? எல்லாமே நம்மளுக்குன்னு நடக்குது.
சின்ன பொண்ணி, நீ ஒண்ணுத்துக்கும் கவலைப்படாத. என் வீட்டுல வந்து தங்குங்க, நான் சொல்றதை கேளுங்க, வாங்க. உன் மாமியார் காரி இல்லைன்னா என்ன, என் வீட்டுல வந்து தங்குங்க. வாடகைக்கு நம்ம ஊர்லயே நம்ம வீட்டுல பக்கத்துலயே ஒரு வீடு வந்திருக்கு, அங்கேயே நீங்க குடியிருக்கலாம் சரிங்களா? அங்க வாடகைக்கும் ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரம் ரூபாய்க்கு பேசி எப்படியாச்சும் முடிச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க சின்னதானே?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அவங்க சொல்றதுதான் சரின்னு படுது. நீ என்ன சொல்றா? அக்கம் பக்கத்துல நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருக்கணும் இந்த மாதிரி நேரத்துல. நீ வர மாசமா இருக்கா. நீ சொல்றதுதான் சின்ன பொண்ணு இனிமே என்னோட முடிவு.
சரிங்க, வாங்க வசந்தி அக்கா வீட்டுக்கே போவோம். போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு ரெண்டாவது நாள் அங்க பால் காய்ச்சுவோம். என்ன சொல்றீங்க?
சரி சின்ன பொண்ணே, அதுக்கான ஏற்பாடாச்சும் பண்ணுவோம், வா.